ஓம் Karuvurar தேவாய நம. இன்று கிருஷ்ணபட்சம் அஷ்டமி திதி, ஆவணி மாதம். இதில் மகான்கள் ஸ்ரீ கிருஷ்ணர் மற்றும் ஞானேஸ்வருடைய அவதார திருநாள். அதை முன்னிட்டு ஸ்ரீ கருவூர் சித்தர் பீடம் மற்றும் ஸ்ரீ Karuvurar ஓம்கார பீடம் சார்பாக Guru பூஜையும் அன்னதானமும் நடத்தப்படுகிறது. திருவடி ஞானம் சிவமாக்குவிக்கும், திருவடி ஞானம் சிவலோகம் சேர்க்கும், திருவடி ஞானம் சிறைமலர் மீட்கும், திருவடி ஞானமே தின் சித்தி முத்தியே. குருவின் அடிபணிந்து கூடுவதல்லார்க்கு அருவமாய் நிற்கும் sivam. ஓம் அகத்திய மாரிசி நம என்றென்று ஓது அஷ்ட சித்துதனை ஈவார் குளிகை ஈவார். Agasthiyar ஏ காசாய வேடமேவார். அப்போது சித்தரெல்லாம் கைகொள்வார்கள். Agasthiyar ஐ தண்டனிட்டு மேரு செல்ல யாருக்கும் தடையில்லை அரசே என்பார். Agasthiyar ஐக்கியத்தில் பிறந்த யோகி ஆயிரத்தெட்டு அண்டமெல்லாம் ஆணையாச்சே. காப்பான Karuvurar போகநாதர், கருணையுள்ள அகத்தீசர் சட்டைநாதர், மூப்பான கொங்கணரும் பிரம்மசித்தர், முக்கியமாய் மச்சமுனி நந்திதேவர், கோப்பான Korakkar Patanjali யார், கூர்மையுள்ள Idaikkadar சண்டிகேசர், வாப்பான வாதத்திற்கு ஆதியான வாசமுனி கமலமுனி காப்புத்தானே. ஓம் Agathiyar திருவடிகள் போற்றி.
ஓம் Agathiyar திருவடிகள் போற்றி.
ஓம் நந்தீசர் திருவடிகள் போற்றி.
ஓம் நந்தீசர் திருவடிகள் போற்றி.
ஓம் Thirumular திருவடிகள் போற்றி.
ஓம் Thirumular திருவடிகள் போற்றி.
ஓம் Karuvurar திருவடிகள் போற்றி.
ஓம் Karuvurar திருவடிகள் போற்றி.
ஓம் ராமலிங்கர் திருவடிகள் போற்றி.
ஓம் ராமலிங்கர் திருவடிகள் போற்றி.
ஓம் காகபுஜண்டர் திருவடிகள் போற்றி.
ஓம் காகபுஜண்டர் திருவடிகள் போற்றி.
ஓம் கஞ்சமலை Siddhar திருவடிகள் போற்றி.
ஓம் கஞ்சமலை Siddhar திருவடிகள் போற்றி.
ஓம் Kalangi nathar திருவடிகள் போற்றி.
ஓம் Kalangi nathar திருவடிகள் போற்றி.
ஓம் Bogar திருவடிகள் போற்றி.
ஓம் Bogar திருவடிகள் போற்றி.
ஓம் கொங்கண Siddhar திருவடிகள் போற்றி.
ஓம் கொங்கண Siddhar திருவடிகள் போற்றி.
ஓம் Sattamuni Siddhar திருவடிகள் போற்றி.
ஓம் Sattamuni Siddhar திருவடிகள் போற்றி.
ஓம் கிருஷ்ணர் திருவடிகள் போற்றி.
ஓம் கிருஷ்ணர் திருவடிகள் போற்றி.
ஓம் ஞானேஸ்வரர் திருவடிகள் போற்றி.
ஓம் ஞானேஸ்வரர் திருவடிகள் போற்றி.
ஓம் எண்ணிலா கோடி சித்தர்கணங்கள் திருவடிகள் போற்றி போற்றி.
ஓம் எண்ணிலா கோடி சித்தர்கணங்கள் திருவடிகள் போற்றி போற்றி.
வாழ்கவே வாழ்க என் நந்தி திருவடி, வாழ்கவே வாழ்க மலமறுத்தான் பதம், வாழ்கவே வாழ்க மெய்ஞானத்தவன்தாள், வாழ்கவே வாழ்க மலமிலான் பாதமே.
ஓம் Karuvurar தேவாய நம. திருமந்திரத்தில் உபதேச பகுதி. உபதேசத்தில் முதல் பாடல். விண்ணின்று இழிந்து வினைக்கு ஈடாய் மெய்கொண்டு தன் நின்ற தாளை தலை காவல் முன் வைத்து உள் நின்று ஒருக்கி ஒப்பிலார் ஓர் ஆனந்த கண் நின்று காட்டி களிம்பறுத்தானே. பரம்பொருளானது தாம் இருக்கும் சுத்த துரிய நிலையிலிருந்து ஆத்மாக்களின் நல்வினை தீவினை ஏற்றவாறு பிறப்பை கொடுத்து, அதாவது உடம்பை கொடுத்து அதில் தானும் தங்குகிறார். எங்கே என்றால் ஒவ்வொரு உடம்பிலும் ஜலக்குடலுக்கும் மலக்குடலுக்கும் இடையில் தங்குகிறார். எவ்வளவு சுத்தத்தின் இருப்பிடமான பரமானது இவ்வளவு அழுக்கு நிறைந்த இடத்தில் சுத்தமாகவே எல்லா ஜீவராசிகளிடம் வானிலிருந்து இறங்கி தங்குகிறார். ஏகனாகவும் இருக்கிறார், ஆனால் எல்லா உயிர்களும் நிறைந்து அநேகனாகவும் இங்கே இருக்கிறார். இப்போது ஒவ்வொரு ஆத்மாவும் தான் இருக்கும் உடம்பில் பரம்பொருளும் உள்ளது என்று தெரிந்து அதை மேலே எழுப்பிக் கொள்கின்றாரோ அவரே இரவா நிலையை அடைகின்றார். மேல் எழுப்பிக் கொள்ளாதவர்கள் இறந்தவர் ஆவர். செத்தவர்களெல்லாம் திரும்பவே எழுந்து வர சித்தம் வைத்து செய்கின்ற சித்தியனே, சுத்த சிவ சன்மார்க்க சங்க தலைவனே, நிற்போற்றும் என் மார்க்கம் நின் மார்க்கமே என்று வள்ளல் பெருமான் பரம்பொருளை எழுப்பிக் கொள்கிறவர்கள் செத்த நிலையிலிருந்து மீண்டும் எழுந்து கொள்கிறார்கள். அப்படி ஆத்மாக்கள் தன்னிலை அறிந்து மீண்டும் வர சித்தம் வைத்து செய்கின்ற சித்தனே என்று பரம்பொருளை போற்றுகின்றார்.
இப்படி எழுப்பிக் கொள்ள வேண்டும் என்றே வள்ளற் பெருமான் பத்து பாடல்களை கொண்ட திருப்பள்ளி எழுச்சி பாடியிருக்கிறார். ஆண்டாள் ஆழ்வார் முப்பது பாடல்களை கொண்ட திருப்பாவை பாடியிருக்கிறார். மாணிக்க வாசகர் பெருமான் இருபது பாடல்களை கொண்ட திருவெம்பாவை பாடியிருக்கிறார். மற்றும் பல ஞானிகளும் திருப்பள்ளி எழுச்சி பாடியிருக்கிறார்கள். எல்லா பாடல்களிலும் இறைவனை தொழுவதற்கு தோழிகளை எழுப்புவதாக அமைந்திருக்கிறது. இந்த தோழி என்பது நமக்குள் உறங்கிக் கொண்டிருக்கும் சக்தியாகும், அதாவது வாழைப்பெண்ணாகும். ஆனால் இந்த வாழைப்பெண் ஆரம்பத்தில் வல்லபையாக போற்றப்படுகிறது, பின் முடிவில் வாழைப்பெண்ணாக வணங்கப்படுகிறது, அதாவது மனோன்மணி தாயாக போற்றப்படுகிறது. இப்படி மலக்குடலுக்கும் ஈரத்தில் உள்ள இந்த சக்தியை எப்படி எழுப்புவது? மலக்குடலுக்கும் ஜலக்குடலுக்கும் ஈரத்தில் உள்ள இந்த சக்தியை எப்படி எழுப்புவது? பரம்பொருளானது ஆத்மாக்களுக்கு அவற்றின் வினைகளுக்கு ஏற்ப பிறவியை கொடுத்து அல்லாமல் அந்த ஆத்மாக்கள் தன்னை உணர்ந்து கடை தேறுவதற்கு தாமும் அந்த உடம்பினுள் தங்கியுள்ளார். ஏகன் அநேகன் இறைவனடி வாழ்க என்று அருளாளர் மாணிக்க வாசக பெருமான் கூறியதற்கு ஏற்ப ஏகனாக உள்ள sivam எல்லா உயிர்களும் தங்கியிருந்து அநேகனாகவும் விளங்குகிறார். அது மட்டுமில்லாமல் ஆத்மாக்களுக்கு குளிர்ச்சியை அளிக்க வல்ல தன்னுடைய திருத்தாளை, அதாவது திருவடியை முதன்மை காவலாக வைத்துள்ளார். ஒவ்வொரு உயிரும் உடம்பினுள் வாழ்வதற்கு சுவாசத்தை கொடுத்துள்ளார். அதிலும் மனித உடம்பினுள் வாழும் உயிரானது தன்னிலை அறிந்து செயல்படுவதற்கும் வாய்ப்பு வழங்கியுள்ளார். மனித பிறவியை எடுத்த ஆத்மாக்கள் இந்த உயிர் உடம்பினுள் இருப்பதற்கு மூச்சுக்காற்றானது பிணைப்பாக இருக்கிறது என்பதை உணர்ந்து சுவாசத்தை அறிந்து சுவாசித்தால் இதுவே இறைவனின் திருவடியாக மலர்கிறது. மூலாதாரத்தின் மூன்றெழு கனலை காலால் எழுப்பும் கருத்தறிவித்தே என்று அவ்வை பெருமான் கூறுகிறார். அதாவது மலக்குடலுக்கும் ஜலக்குடலுக்கும் இடையில் பரம்பொருளின் சக்தியானது மூலாதாரத்து மலரில் சக்கரத்தில் சுருண்டு படுத்துள்ளது. இந்த சக்தியை காலால் எழுப்ப வேண்டும் ஔவையார் கூறுகிறார். கால் என்றால் என்ன? காற்றாகும். இந்த காற்றானது நாம் உணரும்படி செயல்படுவது நமது சுவாசமாகும். இந்த சுவாசிக்கும் காற்றின் மூலம் மூலாதாரத்தின் கனலை எழுப்புதல் வேண்டும். அப்படியெனில் நாம் எளிதாக எழுப்பிவிடலாமா?
குருவடிவாகி குவளையும் தன்னில் திருவடி வைத்து திறம் இது பொருளென என்று ஔவையார் கூறுகிறார். அதாவது Guru என்பவரே இந்த திருவடியாக சுவாசத்தை பற்றியும் அதற்கான திறம் என்ன என்பதை பற்றியும் சுட்டி காட்ட வேண்டும். குருவானவர் சுட்டி காட்டாமல் குருவருள் இல்லாமல் சுவாசமானது திருவடியாக மாறாது. இந்த சுவாசத்தில் அப்படி என்ன சூட்சமம் உள்ளது? குருவருள் இல்லாமல் நாமே செய்தால் என்னவாகும்? அடுத்த பதிவில் பார்ப்போம். ஓம் Karuvurar தேவாய நம.